நாகை மாவட்டம் வேதாரண்யம் பகுதியில் சட்டமன்ற தொகுதி சார்பில் நாடாளுமன்ற கழக வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. வேதாரண்யம் சட்டமன்ற தொகுதி சார்பில் நாகப்பட்டினம் நாடாளுமன்ற கழக வேட்பாளர் டாக்டர் சுர்ஜித் சங்கர் அவர்களின் அறிமுக ஆலோசனைக் கூட்டம் கழக அமைப்பு செயலாளரும் நாகை மாவட்ட கழக செயலாளருமான முன்னாள் அமைச்சர் வேதாரண்யம் சட்டமன்ற உறுப்பினர் OS Maniyan தலைமையில் நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சரும் மாவட்ட கழக அவைத்தலைவருமான ஜீவானந்தம் முன்னிலை வகித்தார். இந்த நிகழ்ச்சியில் பேசிய முன்னாள் அமைச்சர், விடியா திமுக அரசின் ஸ்டாலின் ஆட்சியில் உலகத்தில் எங்கு பார்த்தாலும் இளைஞர்களின் வாழ்வாதாரத்தை சீரழிக்கும் போதைப் பொருள் புழக்கம் அதிகமாக உள்ளது எனவும் அதனை தடுப்பதற்கு இந்த விடியா திமுக அரசு எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என குற்றம் சாட்டினார். மேலும் இந்த வேட்பாளர் அறிமுக ஆலோசனைக் கூட்டத்தில் மாவட்ட கழக பொருளாளர் சண்முகராசு, வேதாரண்யம் சேர்மன் கமலா அன்பழகன், ஒன்றிய கழக செயலாளர்கள் சுப்பையன், கிரிதரன், அவைத்தலைவர் பாலசுப்ரமணியம், தங்க சௌரிராஜன், வேதை நகர கழக செயலாளர் நமச்சிவாயம் உட்பட மாவட்ட சார்பு அணி செயலாளர்கள், நிர்வாகிகள், பேரூர் கழக, கிளை கழக, வட்டக்கழக செயலாளர்கள், அனைத்து அணி பொறுப்பாளர்கள், கழக நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணி, தேமுதிக, புதிய கழகம், SDPI இயக்கங்களின் செயலாளர்கள், தலைவர்கள், நிர்வாகிகள் உட்பட அனைத்து பொறுப்பாளர்களும் பங்கேற்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகானை.